ஐயா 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 ஐயா.
அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றிய உதவிகளை வேண்டியும் தமிழ் இறையாண்மைக்காகவும் எங்களோட பிள்ளைகளை மீட்கிறதுக்காகவும் அமெரிக்காவுண்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை நாடி எங்களோட போராட்டத்தை மேற்கொண்டு வாரோம். இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு நாள். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் இறப்பு செய்தி கேட்டு நாங்கள் எல்லோரும், அதாவது உலகம் எங்கும் வாழ்ற கிறிஸ்தவர்கள் மனவேதனை அடைந்திருக்கிறார்கள். அந்த துயரத்தில் நாங்களும் கலந்து கொண்டு அவருக்கான அஞ்சலியை செலுத்துகிறோம். 2016 வந்து அவர் இலங்கைக்கு வரைக்கல, அதாவது மடு தேவாலயத்துக்கு வரைக்கல, நாங்கள் அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை, காணாமலாக்கப்பட்ட தாய்மாரா அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் உங்களுடைய புனித பாதம் எங்களோட மண்ணில் படைக்க எங்களோட பிள்ளைகளுக்கான நீதி கிடைக்கணும் என்று அதை மனதில் நிறுத்தி கொண்டு அவருக்கான அஞ்சலியை வந்து நாங்கள் எங்களோட போராட்ட பந்தல்ல செய்திருக்கிறோம். காணாமலாக்கப்பட்ட பிரச்சனை வந்து ஒரு சர்வதேச உலகளாவிய பிரச்சனை, அதை தீர்க்கப்படுற வடைக்கு தான், அதாவது சர்வதேச பொறிமுறைகளாக ஒரு சர்வதேச தலை ஊடாக தீர்க்கப்பட மட்டும்தான் புலம்பெயர் தமிழர்களின் பொருளாதாரம் வந்து இலங்கைக்கு அதாவது வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு அவருடைய முதலீடுகளோ பொருளாதாரங்களோ வரும். அதைதான் ஒரு நம்பிக்கையாகும், புலம்பெயர் தமிழர்களுக்கும் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும். அதாவது காணாமலாக்கப்பட்ட பிரச்சனையை தீர்க்கப்படுறது ஊடாக தமிழ் பாதுகாப்பான ஒரு இறையாண்மை ஊடாக அவர்கள பொருளாதாரத்து முதலீடுகளுக்கு புலம்பெயர் தமிழர்கள் தயாராக இருக்கிறார்கள். 10 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் பொருளாதார ரீதியில அறிவியல் ரீதியிலும் உச்ச தமிழர்களாக இருக்கிறவர்கள் அந்த ஒரு எதிர்பார்ப்புக்காக வேண்டி காத்திருக்கிறார்கள். அதாவது காணாமலாக்கப்பட்ட போராட்டங்களை அவர்கள் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனித அதாவது வாழ்வுரிமைக்கான பிரச்சனையா இருக்கிற காணாமலாக்கப்பட்ட பிரச்சனை தீர்க்கப்படும் போதுதான் இலங்கைக்கான நெருக்கடியிலிருந்தும் இலங்கை மீள முடியும் என்றதை நாங்கள் உறுதியாக கூறுறோம்.